வணக்கம். இப்பொழுது நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? வடிவமைப்பாளர் ஒருவர் எங்கள் இல்லத்திற்கு அருகாமையில் அலுவலகம் வைத்திருந்தார். அவர் பணிச்சுமை காரணமாக மைண்ட் பக்கா இருக்கு, அதனால வாங்க டீ குடிக்க அப்படின்னு சொன்னாரு. இது போட முடியாது, தேவையில்லாம கெட்ட வார்த்தை பேசிட்டேனே. ச்சே, லைவ்ல ஒரு பயில காணும். நம்மளோட யூடியூப் வந்து படுத்துருச்சு, அதுக்காக தான் யூடியூப்பை வந்து தட்டி எழுப்புவோம் அப்படின்ட்டு. ஐயோ ஐயோ, சிஎம் நவீன் பழமுதிர் சோலை. ம்
இன்னும் விளம்பரம் அது.
ஆ சூப்பரா இருக்குல்ல. இந்த இது மாதிரி இருக்கு, தங்கம் நிலவரம் எல்இடி இதுல ஓடும். போச்சு போச்சு, லைவ் பார்த்துட்டாங்க போல நீங்க போறத. மணி வந்து பதினொன்னு இருபத்தி அஞ்சு. சூப்பரான ஒரு ஸ்பாட் இருக்கு டீ குடிக்க. இன்னைக்கு வேணா ரவுண்டானால வந்து நாலஞ்சு கடைகள் வந்து விடிய விடிய திறந்துருக்கலாம். ஆனால் ஒரு பன்னெண்டு வருஷமாவே திருத்துறைப்பூண்டியில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு சில கடைகள் இருக்கும். பழைய முன்னாடி இருந்துச்சுல பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் எப்பயுமே நைட்டு டீ கடை இருக்கிற ஒரு கடைக்கு தான் நான் இப்போ போக போகிறேன். அது எங்கே இருக்குது அப்படின்ட்டு யாராச்சும் முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்க போகிறதுக்குள்ள. ஆனால் லைவ்ல யாருமே இல்லைன்னு தெரியுது. இருந்தாலும் நான் இதை ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இதை நான் அப்லோட் பண்ணுவேன் அப்படியே லைவ் முடிஞ்சதுக்கப்புறம். இந்த பூக்கடையெல்லாம் இருக்குது நைட்டு ஃபுல்லாக எப்பயுமே இருக்கும், இருபத்தி நாலு மணி நேரம். நான் பார்த்த பல டவுன்களில் நம்ம ஊர் தான் வந்து ஸ்பெஷல். எப்படின்னா, ஏதோ ஒரு அவசர தேவைக்கு ஒரு ஒரு கடை, ஒரு பொட்டி கடை, ஒரு டீ கடை, ஒரு பூக்கடை இருக்கும். டாக்டர் தான் இருக்க மாட்றாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் எட்டு மணிக்கே பூட்டிட்டு போயிடுறாங்க. யாராச்சும் அவசரமாக நெஞ்சு வலின்ட்டு நெஞ்சை பிடிச்சி படுத்தாங்க பன்னெண்டு மணிக்கு அப்படின்னா அவ்வளோதான், அப்படியே சாக வேண்டியதுதான். அது ஒரு கஷ்டம். ஹாஸ்பிட்டல் மேம்பட வேண்டும். ஏன்னா ஏழு ஆல்ரெடி எங்கள் தாத்தா அப்படியே செத்து போனாங்க. இங்கேருந்து தஞ்சாவூர் அழைச்சிட்டு போகிறதுக்குள்ள. சொன்னால பெட்ரோல் பங்க் இருக்கும். யாராச்சும் லைவ்ல வந்தாங்க. நேத்தெல்லாம் இந்த தீபாவளி போன வாரம் ஃபுல்லாவே நைட்டு களை கட்டுனுச்சு. மக்கள் போகிறதும் வரதுமா இருந்துச்சு நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும். இப்போ மணி பதினொன்றரை தான் ஆகுது, பல்ல இழிச்சிக்கிட்டு இருக்கு கூட்டம். குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி உள்ள ஒருத்தன் வரான். அபிராமி மெடிக்கல்ஸ் திறந்திருக்கு.
தந்தன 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 தான தந்தன நானு தந்தன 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 தந்தன. இந்த இந்த ஸ்ட்ரீட் வந்து செம ஸ்பெஷலு, வின்டேஜாக இருக்கும் எல்லா கடையும், கடையோட இது எல்லாம். டிபிஜி அதான் நாம் வந்து இந்த சம்பவ இடத்தை நெருங்கிட்டோம். இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து மார்கழி மாதம் மட்டும் வர்றது, வருஷத்துல ஒரு முறை, அனுமன் ஜெயந்தி அப்போ மட்டும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் நான் வரதே கிடையாது. எங்கே நாங்கள் பரபரப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்னா, டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு. நைட்டு ஃபுல்லாக டீ வந்து ரவுண்டானால் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா இல்லை. அதுக்கு முன்னாடியே பத்து வருஷமாக ஒருத்தர் கடையை போட்டிருந்தாரு இங்கே. ஐயோ கடை இல்லை போலையே, இருக்குல்ல. ஓ my God, காட்டுங்க அந்த கடையை காட்டுங்க. இந்த கடை தான் அது. அந்த ஐயா இருப்பார் நைட்டு ஃபுல்லாக. இன்றைக்கி லீவ் விட்டாங்க தீபாவளினாலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். பால் ஆ வெரி குட், பால் வாங்கணும். சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருங்க, இதை குடிச்சிக்கிட்டு நான் வந்துடுறேன்.
பாய் வந்திருக்காங்களா?
ஆ தெரில, என்னை கூட காட்டுங்க.
கடைசியாக அந்த பால் கடையில் வந்துட்டு பால் வாங்கிட்டு போய் வீட்டில் தான் போய் டீ குடிக்கணும் போல். ஆசையாக டீ குடிக்கலான்னு வந்தோம். கடையை பூட்டிட்டு போயிட்டாரு. ரவுண்டானா போனால் ரவுண்டானா சுற்றி எல்லாரும் கடையை திறந்து வச்சுக்கிட்டு டீ எங்கேயுமே ஒழுங்காக போடுறது கிடையாது. இவர்கிட்ட நல்லா இருக்குது tea. We Murthy tea stall, ஜவுளிக்கடை தெரு, திருத்துறைப்பூண்டி. இங்க பாருங்க, இந்த கடையை பற்றி மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கதவே இல்லாத கடை தமிழ் பால். யாருக்காவது பால் வேணும், அவசரமாக தேவைப்படுது நைட்டில் அப்படின்னா இங்கே வந்து பால் வாங்கிக்கோங்க. பரவாயில்ல. ஆக்சுவலாக டிராஃபிக் போலீஸ், அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து இங்கே உள்ளே தான் இருக்குது. அது யா- எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரில. இங்கே தான் இருக்குது. ஆ ஆ பாருங்கள், அந்த போர்டும் போட்டு மாலை போட்டிருக்குல்ல, அதுதான் நம்ம திருத்துறைப்பூண்டியோட டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன். அது இங்கே தான் இருக்குது. உள்ளுக்குள்ளார போகணும். உள்ளே போனோன்னே அந்த ரைட் சைடில் இருக்குது.
ஜேகே திருத்துறைப்பூண்டில டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
எது?
Traffic police station.
Traffic police ஸ்டேஷனா? தீயணைப்பு அங்க இருக்கு.
ஆ.
இது தெரியலையே, இங்க இருக்கா அதுவும்? இங்க அந்த டி அடிக்ஷன் சென்டர் ஒன்று இருக்கு இங்க, அது எனக்கு தெரியும்.
இந்தா இருக்கு பாருங்க. அதுதான் டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன்.
எங்க இருக்கு?
அந்த போர்டு போட்டு மாலை போட்டுருக்காங்க பாருங்க.
டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷனா உள்ள இதுவா? நாகல் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியா?
ஆமா. ஆமா. ஆ.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு விளாக் எடுக்கலாம்.
இந்த டிடி.
ஆனா வந்து என்ன எக்காலத்துலயும் நான் போலீஸ் ஸ்டேஷன் வா காலடி மிதிக்க மாட்டேன்.
அந்த ஆமா. இந்த ஒயின் ஷாப்லேருந்து வெளில வரும்போது அந்த பெஸ்ட் மெடிக்கல் சென்டர்கிட்ட ஒரு மூணு பேர் நாலு பேர் டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னுட்டு இருப்பாங்க தெரியுங்களா?
ஆமா.
டிராஃபிக் போலீஸ்லாம்.
ம்.
அங்க டிடில பிடிக்கிற வண்டியெல்லாம் கேஸ் இங்கே தானே வரும்.
அப்படியா? இவ்வளோ இந்த அளவுக்கு டீடைல் எனக்கு தெரியாது.
ஆமாமா. <laughs>
சரி வாங்க, நான் அந்த ரவுண்டானாக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சா அங்கதான் போய் ஆகணும் போல.
அ அது வேற வழி இல்ல. போலாம் வாங்க. போவோம். இப்படி போவோம்.
தான தந்தன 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 தான்.
உள்ள பூந்து போவோம்.
இந்த ரூட் டெரிஃபிக்கா இருக்கு. செல்வம் ஆட்டோஸ்னு இங்க ஒன்று இருந்துச்சு தெரியுமா? நாங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் பேச்சு போட்டிலாம் இங்கே தான் வருவோம். வரேன். ஏழு நிமிஷமா என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
ஏழு நிமிஷமாவா?
ஆ
சும்மா அப்படியே பேசிட்டு
தான தந்த முன்னாடியே எங்க அங்க கோல்மால்ல யாராச்சும் லைவ் வருவாங்க, அதுக்கு பதில் பேசிக்கிட்டு இருப்போம். யாருமே எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஏதாச்சும் பேச வேண்டியதுதான். அன்னைக்கு இந்த ரூட்ல போனேன், பயமா இருந்துச்சு.
ஆ.
இந்த மரம் திரும்புற லைட் ஆஃப் பண்ணுங்களேன், இருட்டா இருக்கும்.
இங்கேயா?
ஆ இந்த இடத்துல திரு பாருங்க, ஒரு மாதிரி டெட்லியா இருக்குல்ல, டெரிஃபிக்கா இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த மொனா திரும்புற வரைக்குமே அப்படிதான் இருக்கும். அப்புறம் கோஸ்ட் காட்டின் கேமரா ஆயிடும். ஆ இங்க இல்ல, இந்த இடம் தான்.
அதான்.
இந்த இந்த இது மட்டும் தான் இருட்டா இருக்கும். ஏங்க வீடியோவில் பயம் காட்டுன்னு என்ன பயம் காட்டாதீங்க, எனக்கே பயமா தான் இருக்கு. இது வந்து கணேஷ் மெடிக்கல்ஸ், இங்க எல்ஐசி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முறை மறக்க முடியாத நினைவுகள் என்ன இந்த பக்கம் அப்படின்னா,
எனக்கு நெறைய இருக்கு. மறக்க முடியாத நினைவுகள்.
எங்க அக்காவுக்கு வலி வந்துருச்சு. இங்க பிரசவமா இருக்கும்போது அவசர அவசரமா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. கூட்டம் வந்தா இல்லை, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்ட்டாங்க டாக்டர்.
ஓ!
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஓட்டிட்டு வந்தேன். ஆனா அடுத்த ரெண்டு நாள்ல பிறந்துருச்சு கரெக்டா. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு முறை பாம்பு வந்துருச்சு வீட்டுல. பாம்பு ஒரு வேளை கடிச்சிருச்சா இல்லையானே தெரியல. பயந்துகிட்டு இங்க வந்து ஒரு ஊசி போட்டு போனோம் எல்லாருக்கும். நைட்டு தூங்கிட்டு இருக்கப்ப.
எல்லாரையுமே கடிச்சிச்சா என்ன?
கடிக்கல, எங்க இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல, ஊந்துட்டு போயிருச்சு மேல. மழை காலத்துல இது ஒரு பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பாம்பா இருக்கு, கடுப்பா இருக்கு. தந்தன தந்தன தான தந்தன தந்தன. பிஎஸ்ஆர் நினைவு மேடை நுழைவாயிலாம். இதுக்குள்ள போனதே இல்லை. அவரோட இதுவா, அது பேர் என்ன, சமாதியா?
ஆமா. நினைவு மண்டபம் தானே போட்டுருக்காங்க. இல்ல.
ஆ
சமாதி தானே அப்படி சொல்லுவாங்க நினைவு மண்டபம்னா. அதே
நினைவு மண்டபம்னா இங்க தெரியல, கீழ இருக்கும். அது
இல்ல, இப்ப அம்மா நினைவு மண்டபம்னா அம்மாவோட சமாதி தானே அது.
அப்படியா?
இப்ப மெரினால எம்ஜிஆர்
அப்படி இல்ல. இப்ப ராஜராஜ சோழன் நினைவு மண்டபம்னு இருக்கு. ஆனா அதுக்கடியில ராஜராஜ சோழன் ஒண்ணும் புதைக்கப்படலையே. மேபி ரொம்ப வொர்ஸ்ட்டான ஒரு ரவுண்டானா இது.
ஆக்சுவலா முன்னாடி இந்த ரவுண்டானா பாத்தீங்கன்னா உயரம் கொஞ்சம் பெருசா இருந்திருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ஆ. ஆமா. இப்ப அறுத்துட்டாங்களா அத?
இதை ஃபுல்லா இது ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கனால அறுத்துட்டாங்க. இப்படிதான் இருக்கணும் நான் படி உயரமா இருக்கக்கூடாது.
ஆக்சுவலா கரெக்ட்டு. இப்படிதான் இருக்கணும். இது இத நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போஸ்ட் போட்டேன். வொர்ஸ்ட்டான ரவுண்டானான்னு பிளானிங்ன்ட்டு. ஏன்னா தெரியவே இல்ல. சுத்தில அந்த பக்கம் வண்டி வருதா இல்லையான்னு தெரியல. இது எப்ப எடுத்தாங்க? இப்பதான் அறுத்துருக்காங்க ரீசென்ட்டா?
இல்ல இல்ல, இது ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆகுதா? ஆ அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஒரு மீம் போட்டிருப்பேன். பன்றிகள் கடையா? போர்க்கா? தந்தன தந்தன தந்த
அதை கொஞ்சம் டீசெண்டா நல்லா ஒயிட் அது மாதிரி வச்சு பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
வெள்ள பண்ணியா?
ஆ, வெள்ளை பன்னின்னு கிடையாது, வளர்க்குற விதம் தான் இருக்கு. அது ஒயிட்டா பிளாக்கா
வளர்க்கறதெல்லாம் இல்ல. தே எங்க வீட்டுக்கு பின்னாடி புடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. புடிச்சிட்டு அப்படியே போய் அடிக்கிறதா எல்லாத்தையும்.
அப்படி உள்ள அப்படி வளர்க்குறத அப்படி வளர்க்குறவங்க வந்துட்டு இது ஒரு இதா இருக்காங்க.
<laughs> ஆ.
இப்ப நம்ம வெளில சிட்டி சைட்லாம் போயிட்டோம்னா நம்ம எப்படி ஆட்டை பண்ண வச்சிருக்கோமோ அதே மாதிரி வந்துட்டு பண்ணி
பாண்டிச்சேரி சைடுல சூப்பரா இருக்கும்.
அவங்க அந்த அந்த நம்ம உள்ளுக்குள்ள போகும்போது அது பன்னியோட க அந்த இடம் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஆ.
அவ்வளோ க்ளீனா வச்சிருப்பாங்க, அவ்வளோ நீட்டா வச்சிருக்காங்க. எதுக்கா
பன்னி போக் சென்னையில ஒரு முறை சாப்பிட்டேன். அது ஏதோ வெண்ணெய சாப்பிடுற மாரி கொல கொலன்ட்டு ஒரு மாரியா இருந்துச்சு. தெகட்டுச்சு. அது ஒரு கறி சாப்பிடுற ஃபீலே வரல.
நானும் வெளில போனா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்க நம்ம ஊர்ல வேணான்ற மாதிரி.
பாண்டிச்சேரி போனா நல்லாருக்கும். அங்க தான் இந்த எல்லாமே ஃபேமஸு. இங்க இங்க பீஃப்லாம் இருக்குன்னாங்க அந்த அக்கா அன்னைக்கு என்கிட்ட.
அவ்வளோ ப பண்ணீங்க
நைட்டு.
இல்ல, இப்ப அவ்வளோ பண்ணீங்கன்னா நம்ம ஊர்ல வளர்க்கல.
ஆ.
பன்னிங்க கறி போடுறவங்களும் வெளியில இருந்து எப்படி ஆடெல்லாம் வெளில இருந்து வாங்கிட்டு வராங்களோ அதே மாதிரி வெளில இருந்து வாங்கிட்டு வந்து தான் கடை போடுறாங்க.
ஆ. வேற வழி இல்லை. வழக்கம் போல அபினாஷுக்கு வந்தாச்சு. நீங்க வந்து ஒரு டீய குடிச்சிட்டு ஒரு ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்தாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க. தங்கமா தங்கமான கடை அது.
கதவே இல்லாத கடை இதுவும் தான்.
ஆ. தந்தன தந்த
புயல் அடிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன், அவங்க கடையை விட்டு ஓடிடுன்ட்டாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு தான் மழை பெஞ்சுல காத்தடிச்சு இதெல்லாம் ஃபால் சீலிங்லாம் பறந்து கிடந்துச்சே. ஓகே. இதோட இதோட இந்த நேரலை வந்து இப்பொழுது மு- முடிவுறுகிறது. நாங்க வந்து தேநீர் அருந்த போகிறோம். நன்றி, வணக்கம். அந்த நேரலையில இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஒரே ஒரு நல்ல மனுஷனுக்கு வந்து நன்றி.
ஒரே நல்ல நிமிஷம் நானா தான் இருக்க போறேன்.
இது எப்படி எண்டு பண்றதுன்னு தெரியலையே.
எதுவும் பண்ணாதீங்க, விட்டுருங்க.